இனி அடுத்ததாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசி வருவதை நேரலையில் பார்க்கலாம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெறக்கூடிய நிலையை எட்டி இருக்கக்கூடிய நிலையில் தற்போது அறிவாலயத்திற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்திருக்கிறார். அவருக்கு வரவேற்பு அளிக்கக்கூடிய தொண்டர்களுக்கு இனிப்பு வழங்கி தன்னுடைய மகிழ்ச்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிப்படுத்தி வரக்கூடிய இந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மக்களவை தேர்தலுக்கு பிறகு நடைபெற்ற முதல் இடைத்தேர்தல் இது. இந்த இடைத்தேர்தலில் திமுகவிற்கு அதிமுக தேர்தலை புறக்கணித்ததன் காரணமாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய பாமக இந்த தேர்தலில் திமுகவை எதிர்த்து களம் கண்டது. இந்த நிலையில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் தற்போது வரைக்கும் எண்ணப்பற்றக்கூடிய 100% வாக்குகளில் ஏறக்குறைய 60% வாக்குகளை திமுக வெல்லும் என்ற ஒரு கணிப்பு இருக்கிறது. தற்போது வரைக்கும் 50% வாக்குகளை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். விவரங்களுடைய நேரமுடைய சிறப்பு செய்த வேல்முருகன். வேல்முருகன், விவரம் என்ன?
தேவப்பிரியன், சற்று நேரத்திற்கு முன்னதாக தமிழ்நாடு முதலமைச்சர் தற்பொழுது அண்ணா அறிவாலயத்திற்கு வந்திருக்கிறார். திமுக கட்சி அலுவலகமா இருக்கக்கூடிய இந்த இடத்துல காலையிலிருந்தே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கக்கூடிய நிலையில தொடர்ச்சியாக பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் கொடுத்தும் தற்போது கொண்டாடி வருகிறார்கள். இந்த நிலையில தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார். அவரும் வந்தவுடனடியாக திமுக தொண்டர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்து கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் முதலமைச்சருக்கு வரவேற்பு அந்த காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த இடைத்தேர்தலை பொறுத்தளவுக்கு குறிப்பாக RS Bharathi அவர்கள் சற்று முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்தார். பல சிக்கல்களுக்கு இடையில் பல்வேறு அரசியல் சாயங்கள் பூசப்பட்டதாக, குறிப்பாக இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம், ஆம்ஸ்ட்ராங் அவங்களுடைய படுகொலை, இது போன்ற பல விவகாரத்திற்கு மத்தியில் தற்போது மக்கள் திமுகவினுடைய பக்கம் இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் இந்த தேர்தல் வெற்றியை பார்ப்பதாக தெரிவிக்கப்பட்டு அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். தற்போதைய நிலவரம்படி கிட்டத்தட்ட 63,205 வாக்குகள் அன்னியூர் சிவா வந்து திமுக சார்பில் போட்டியிட்ட அவர் வந்து தற்போது வெற்றி வாய்ப்பிற்கு மிக அருகில் சென்று கொண்டிருக்கிறார். இந்த நிலையில தொடர்ச்சியாக தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த வெற்றி தொடர்பாகவும் குறிப்பாக கொண்டாடும் விதத்திலும் தற்போது அண்ணா அறிவாலயத்திற்கு வந்திருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அவர் குறிப்பாக கட்சி நிர்வாகிகள் மத்தியில் ஆலோசனை கூட்டமும் தற்போது முக்கிய நிர்வாகிகள் துரைமுருகன் இருக்கிறாரு, அப்படியே ஆலோசனை கூட்டமாக நடத்த வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு பிறகு முதலமைச்சர் இந்த வெற்றியை தொடர்பாக செய்தியாளர்கள் சந்திக்க போகிறார் என்பது குறித்து இன்னும் உறுதியாக தெரியவில்லை. ஆனால் அதற்கான தற்போது தயார் நிலையில இங்கே வந்து எல்லா ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தற்போது வாக்குப்பதிவு எண்ணிக்கை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தற்போது திமுக வெற்றியை நோக்கி வேகமாக முன்னேறி வருகிறது. இப்பதிவாகி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வாக்குகளில் ஏறக்குறைய 60% வாக்குகளை திமுக பெறும் என்றும் தற்போதைய வேகத்தில் கணிக்க முடிகிறது. இந்த நிலையில் தற்போது வரைக்கும் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா சுமார் 70,000 வாக்குகளை பெற்றிருக்கிறார்.
இன்னும் எண்ணப்பட வேண்டிய வாக்குகள் சுமார் 1 லட்சம் வாக்குகள் இருக்கக்கூடிய நிலையில் விகிதாச்சார அடிப்படையில் திமுக வேட்பாளர் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருப்பதாகவே இந்த தற்போதைய வரைக்கும் இருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கை என்பது காட்டுகிறது. இந்த மகிழ்ச்சியை திமுக தொண்டர்கள் தங்கள் தலைமை அலுவலகத்தில் கொண்டாடி வருகிறார்கள். பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இந்த 1.5 மாதத்தில் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு பிரச்சினை தொடர்பாக அதிமுகவும் பல்வேறு எதிர்க்கட்சிகளும் திமுக அரசை தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்த நிலையில் இந்த தேர்தல் வெற்றி என்பது திமுகவினருக்கு ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்திருக்கலாம். அதன் அடிப்படையில் இந்த மகிழ்ச்சி அவர்களை கொண்டாட்டத்திற்கு வழிவகுத்திருக்கிறது. அதே நிலையில் தொடர்ச்சியாக இந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய பணியும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்த நிலையில் இந்த அதிமுக வாக்கு யாருக்கு மாறி இருக்கிறது? திமுக அதிமுக வாக்குகள் வேறு திமுகவுக்கு செல்வதற்கான வாக்கு வாய்ப்புகள் இல்லை என்று அரசியல் நிபுணர்கள் கணித்த நிலையில் தற்போது அந்த வாக்கு திமுகவுக்கு போயிருக்க கூடும் என்ற ஒரு பேச்சும் எழத் தொடங்கியிருக்கிறது. ஏனென்றால் வழக்கமாக இருக்கக்கூடிய பிரதான எதிர்க்கட்சியாக இரண்டாவது வரிசையில் இருக்கக்கூடிய சரிவிகித பாதியை வாக்காக பெறவில்லை. சுமார் 3ல் 2% வாக்குகள் என்பது திமுகவுக்கு போயிருக்கிறது. 1% வாக்கு தான் இரண்டாவது கட்சி எடுத்திருக்கிறது, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த நிலையில் இந்த வாக்கு அதிமுக வாக்கு திமுகவுக்கு சென்றிருக்க கூடும் என்பதும் தற்போது முதற்கட்ட ஒரு கணிப்பாகவே இருக்கிறது. இந்த மகிழ்ச்சி தொண்டர்களை, திமுக தொண்டர்களை தற்போது உற்சாகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. வேல்முருகன், இந்த வெற்றியோடைய முக்கிய காரணம் என்ன? பிரச்சாரங்கள் ஒரு முறை ரொம்ப தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டாலும் தொடர்ச்சியாக கடந்த தேர்தலை ஒப்பிடும்போது மகளிர் உரிமை தொகை, அதே நேரம் பெண்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்கள், விடியல் பயணம் போன்ற திட்டங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக கூட்டத்திலேயே நிர்வாகம் தொண்டர்கள் வந்து சில கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு கை கொடுத்திருக்கு களத்துல?
தொடர்ச்சியாக இந்த தேர்தலை பொறுத்தளவிற்கு மிக பிரதான தேர்தலாக, குறிப்பாக இடைத்தேர்தல் அப்படின்னாலே அதிமுக திமுக அந்த போட்டி அப்படிங்கிறது கடுமையாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அதிமுக இந்த தேர்தலை வந்து புறக்கணித்து விட்டார்கள். குறிப்பாக பல்வேறு இடைத்தேர்தலில் ஜெயலலிதா அவங்களும் வந்து புறக்கணிச்சிருக்கிறாங்க என்ற பல தகவல்களை வெளியிட்டு அதன் அடிப்படையில இந்த தேர்தல் என்பது முறையாக நடக்காது அப்படிங்கிற குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைத்து தேர்தலிலிருந்து புறக்கணிப்பதாக அதிமுகவினுடைய தரப்பில் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டது. அதற்கு பிறகு குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சி, அது அவங்களுக்கு அதிக செல்வாக்கு இருக்கக்கூடிய தொகுதி என்பதனால எந்தவித சலசலப்பும் இல்லாமல் அந்த கட்சி கூட்டணி ஆதரவோடு அங்க வந்து களத்தில் இறக்கப்பட்டாலும் கூட தற்பொழுது இருக்கக்கூடிய அந்த சூழல்ல வழக்கமாக அதிமுகவினுடைய வாக்கு அப்படிங்கிறது அங்கே கணிசமாக இருக்கக்கூடிய நிலையில அந்த வாக்குகள் யாருக்கானதாக மாறப்போகிறது? குறிப்பா திமுகவுக்கா அல்லது நாம் தமிழருக்கா அல்லது பிஜேபி அலைன்ஸ்ல இருக்கக்கூடிய பாமகவிற்கா என்ற பெரிய பிரதான கேள்வி அப்படிங்கிறது களத்துல பார்க்க முடிஞ்சு. ஆனா இப்பொழுது அந்த வாக்குகள் என்ன அதிமுகவினுடைய பெரும்பாலான வாக்குகள் அப்படிங்கிறது குறிப்பாக இடைத்தேர்தலில் பொதுவாக ஆளுங்கட்சிகள் வெற்றி பெறுவதாக இருந்தாலும் இந்த வாக்குகள் அப்படிங்கிறது அதிமுகவினுடைய வாக்குகள் அப்படிங்கிறது நேரடியாக திமுகவிற்கு தற்போது அதிகமாக கிடைத்திருக்கிறத பார்க்க முடிகிறது. இன்னும் 1 லட்சம் வாக்குகள் எண்ணும் பொழுது அதனுடைய கிட்டத்தட்ட 82% அளவுக்கு வந்து வாக்குகள் பதிவான நிலையில அதுல பெரும்பாலானவர் அதிமுகவினர் வாக்கு செலுத்திருக்கிறாங்க. அதுல மாற்று கருத்துல அந்த வகையில் அந்த ஓட்டுகள் தற்போது திமுகவிற்கு சென்றிருக்கிறதா இந்த தேர்தலுடைய முடிவுகள்.
உங்களுடைய தகவலுக்கு நன்றி வேல்முருகன். 11வது சுற்றில் திமுக வேட்பாளர் 69,855 வாக்குகளை பெற்றிருக்கிறார். பாமக வேட்பாளர் 30,421 வாக்குகள் பெற்றிருக்கிறார். வாக்கு வித்தியாசம் என்பதும் தொடர்ந்து அப்படியே நீடித்து வருகிறது. விவரங்களை நிகழ்ச்சி சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், தற்போது எவ்வளவு வாக்கு வித்தியாசம் இருக்கு?
11 சுற்றுகள் இதுவரை முடிவுகள் வெளியாகியிருக்கிறது. திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 69,855 வாக்குகளை 11 சுற்றுகள் முடிவில் பெற்றிருக்கிறார். பாமக வேட்பாளர் சி அன்புமணி 30,420 வாக்குகளை பெற்றிருக்கிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா 5,566 வாக்குகளை 11 சுற்று முடிவில் பெற்றிருக்கிறார். 11 சுற்றுகள் முடிவில் திமுக வேட்பாளர் பாமக வேட்பாளரை விட 39,434 வாக்குகள் கூடுதலாக பெற்று தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறார். அதே போல தபால் வாக்குகளும் தற்பொழுது எண்ணி முடிக்கப்பட்டிருக்கிறது. தபால் வாக்குகளையும் திமுக வேட்பாளர் தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறார். 12வது சுற்றுக்கான வாக்கு எண்ணிக்கை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்னும் 9 சுற்றுகள் இருக்கக்கூடிய நிலையில் ஏறக்குறைய திமுக வேட்பாளர் சுமார் 40,000 வாக்குகள் வித்தியாசத்துல கூடுதலான வாக்குகளை பெற்றிருக்கிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாமக வாக்குகளை விட தற்பொழுது கூடுதலாக பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. 2016ஆம் ஆண்டு பாமக தனித்து போட்டியிட்டது போது ஏறக்குறைய 42,000 வாக்குகளை பெற்றிருந்தார்கள். அந்த வாக்குகளை பாமக வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து 12வது சுற்றுடைய வாக்குகள் எண்ணப்பட்டு வருகிறது. தேவப்பிரியன்.